ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஸோ நம்ம சேனலில் குரூப் டூ எக்ஸாமுக்காக தமிழ் டெஸ்ட் பேட்ச் ஜூன் பத்தொன்பதாம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ அந்த பேட்ச் பற்றின ஃபுல் டீட்டெயில் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த பேட்சில் ஜாயின் பண்ண வில்லிங் இருக்கவங்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஒரு டெலிகிராம் குரூப்போட லிங்க் இருக்குது. ஸோ அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ அதில் test schedule, model question paper கொடுத்துருக்கோம். ஸோ பார்த்துட்டு வில்லிங் இருக்கவங்க ஃபீஸ் பே பண்ணுங்க அப்படின்னா உங்களை செப்பரேட்டாக ஒரு குரூப்பில் ஆட் பண்ணுவோம். அந்த குரூப்பில் வந்து உங்களுக்கு டெஸ்ட் நடக்கும். ஓகே, ஸோ இந்த பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிலபஸ் வைஸ் கனெக்ட் பண்ண போகிறோம். சிலபஸ் வைஸ் நீங்கள் ஓல்டு அண்ட் நியூ புக்கை படிச்சுட்டு டெஸ்ட் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா முப்பது டெஸ்ட் வந்து கனெக்ட் பண்ண போகிறோம். ஸோ இதே மாதிரி நம்ம ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோருக்கு கனெக்ட் பண்ணியிருந்தோம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா குரூப் டூக்கு நியூ கொஷின்ஸை வந்து செட் பண்ணி ஸோ குரூப் டூ ஸ்டாண்டர்டில் வந்து கனெக்ட் பண்ண போகிறோம். ஸோ இந்த பேட்ச்க்கான டோட்டல் ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட். இதை வந்து நீங்கள் ஜிபே அல்லது ஃபோன்பே மூலமாக ஸோ ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த ரெண்டு நம்பரில் ஏதாவது ஒரு நம்பருக்கு பே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. ஸோ பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா டெலிகிராம் குரூப்பில் நடக்கும். அதாவது டெலிகிராம் குரூப்பில் உங்களுக்கு டெஸ்ட் அன்னைக்கு ஈவினிங் ஏழரை மணிக்கு கொஷின் பேப்பர் பிடிஎஃப், எட்டரை மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் கி பிடிஎஃப் வந்து போஸ்ட் பண்ணுவோம். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கூகுள் ஃபார்ம் லிங்க் வந்து ஒன்று போஸ்ட் பண்ணுவோம். ஸோ அதில் வந்து உங்களுடைய மார்க்கை நீங்கள் அப்லோட் பண்ணீங்க அப்படின்னா அதை பேஸ் பண்ணி நம்ம ரேங்க் லிஸ்ட் வந்து கொடுப்போம். ஸோ ஓஎம்ஆர் ஷீட்டை வந்து நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து டெஸ்ட் அட்டன் பண்ணலாம். ஸோ நீங்கள் பே பண்ணதுக்கப்புறம் உங்களுடைய நேம், ஜெண்டர், அதுக்கப்புறம் நீங்கள் பே பண்ண ஸ்க்ரீன்ஷாட், இது எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் அல்லது டெலிகிராம் பண்ணீங்க அப்படின்னா ஸோ உங்களை வந்து குரூப்பில் ஆட் பண்ணிவிடுவோம். ஸோ இந்த ஃபஸ்ட்டு டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் பத்தொம்போது அன்றைக்கி ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இதில் வந்து தமிழ் சிலபஸில் உங்களுக்கு மூணு பார்ட் இருக்குது, பார்ட் ஏபிசி. ஸோ இதில் பார்ட் பியில் ஃபஸ்ட்டு ரெண்டு டாபிக் படிச்சுட்டு நீங்கள் டெஸ்ட் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டாபிக். ஸோ அஞ்சு டெஸ்ட்டு முடிஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் வந்து இருக்கும். ஸோ இந்த பேட்ச் வந்து உங்களுக்கு செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதியோட கம்ப்ளீட் ஆகுது. ஸோ ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் வேர் டு ஸ்டடி வந்து கொடுத்துருவோம். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஓல்டு புக்கோடைய பிடிஎஃப், ஆறாவதுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் இருக்கக்கூடிய ஓல்டு புக்கோட பிடிஎஃப் வந்து நம்ம குரூப்பில் வந்து போஸ்ட் பண்ணிவிடுவோம். ஸோ அதை வந்து நீங்கள் ரெஃபரன்ஸ்க்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இலக்கணத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம வேர் டு ஸ்டடி வந்து கொடுக்கல. ஏன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா புக்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அது ரிலேட்டடான கண்டென்ட் வந்து இருக்கும் இருக்கும் சரிங்களா? ஸோ பொருத்துதல் அப்படின்னா அது வந்து நீங்கள் நூல் நூலாசிரியர், ஸோ இதை வந்து நம்ம கொடுத்து பொறுத்துக அப்படின்னு வந்து சொல்லியிருப்போம். இதை வந்து நீங்கள் எல்லா புக்லையும் இருக்கக்கூடிய ஸோ புக் பேக், அதாவது அது இலக்கண குறிப்பு, இலக்கணம், பிரித்து எழுதுக, எதிர்ச்சொல், இது எல்லாமே நீங்கள் படிச்சுட்டு ஒவ்வொரு டாப்பிக்கும் வந்து அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஏதாச்சும் டவுட் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி ஸோ உங்கள் டவுட்டை வந்து கிளியர் பண்ணிக்கோங்க. ஸோ வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஏழு ஃபுல் டெஸ்ட் வந்து நம்ம கவர் பண்ண போகிறோம். ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேட்ச் உங்களுக்கு எக்ஸாமுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது வந்து நம்ம ஆல்ரெடி அட்டன் பண்ணியிருந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நிறைய பேர் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ மறக்காமல் வந்து பேட்சில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ டேஸ் வந்து நமக்கு க கம்மியாக தான் இருக்குது. ஸோ அதனால் அடுத்த பேட்ச் வந்து நம்ம கண்டக்ட் பண்ணுவோமா அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா டவுட்டு தான். ஸோ இந்த பேட்சில் வந்து ஜாயின் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு டெஸ்ட்லேருந்து லாஸ்ட் டெஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் எழுதுங்க. கண்டிப்பாக வந்து சக்ஸஸ் பண்ணலாம். Thank you.